ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி பார்த்துடலாம். ஒரு வழியாக விஜயா ஹோம் கேஜெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வந்து பேர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்காக எல்லாருமே வந்து வந்திருக்காங்க. விஜயாவுக்கு ஒன்றும் தலகால் புரியல. அப்படியே அந்த நேம் போர்டில் அவங்க பேர் அதெல்லாம் பார்க்கணுமே. அப்புறம் அங்கே இங்கேன்னு சுற்றி சுற்றி பேனரில் வேற மனோஜ் வந்து கோட்டை போட்டுட்டு பயங்கரமாக ஃபோட்டோ ஷூட்லாம் வேற பண்ணி போட்டிருக்காரு. பயங்கர அலப்பறை தான், ஏன் கேட்குறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி மணி ஆயிடுச்சு, நல்ல நேரம் வந்துருச்சு, கடையை ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயா வந்து இருங்க இருங்க, ஒரு முக்கியமான ஆள் வரணும், அவங்க வந்ததுக்கப்புறம் தான் திறப்பு விழாவே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யாராக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்ருதியோட அம்மா. ஸ்ருதியோட அம்மா வந்ததும் வாங்க வாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து கூப்பிடுறாங்க. என்ன மம்மி நீங்கள் வரேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, சர்ப்ரைஸாக இருக்கட்டும் தான்மா நான் உங்ககிட்ட சொல்லலை அப்படின்ட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வாங்க சம்மந்தி வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, அம்மா நீ வந்து கத்திரிக்கோல் எடுத்து கொடுமா, அவள் வெட்டட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டியும் எடுத்து தராங்க. விஜயா வந்து கடை வந்து ஓப்பன் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே உள்ளே போகிறாங்க. ஆஹா சூப்பராக இருக்கே கடை அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு ரோகிணியை வந்து விளக்கேற்ற சொல்கிறாங்க. விஜயா ரோகிணி வந்து விளக்கேற்றுறாங்க. போடா போய் உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்த பழைய முதலாளி சேர் எடுத்துட்டு புதுசாக ஒரு சேர் வாங்கி வச்சிருக்காரு மனோஜ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கோட் ஷூட்லாம் போட்டு நல்லா டிப்டாப்பாக வந்திருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு வந்து அந்த முதலாளி சேரையும் வந்து உக்காந்துடுறாரு. உடனே பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கும் ரோகிணிக்கும் ஒன்றும் பெருமை தாங்கலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்க்குறாங்க, ஸ்ருதியோட அம்மா வந்து ஒரு பெரிய அந்த சென்ட்ரலைஸ்டு ஏசி வந்து ஒன்று ரேட் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பார்வதி வந்து சொல்கிறாங்க விஜயாட்ட, என்ன விஜயா மொத நாளே உங்கள் கடையில் வந்து செம வியாபாரம் ஆகும் போலயே, நல்ல பெரிய பொருளாக தான் உங்கள் சம்மந்தி அம்மா வாங்க போகிறாங்க பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், அதுக்காக தான் நான் வந்து அவங்கள வர சொன்னேன். இப்போ அவங்கள வந்து ஃபஸ்ட்டு வர சொன்னால் அவங்க வந்து மொத வியாபாரமே லட்சக்கணக்கில் பண்ணுவாங்கல்ல, அதனால தான் நான் வர சொன்னேன் அப்படின்ற மாதிரி ஸ்ருதியோட அம்மா புராணம் பேசிட்டு இருக்காங்க விஜயா. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு மீனா வந்து வராங்க. மீனா வரும்போது வந்துட்டு அண்ணாமலை வந்து கேட்குறாரு, ஏம்மா உங்கள் வீட்டிலேருந்து யாருமே வரல, உங்கள் அம்மாவுக்கு நீ சொல்லலையா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மீனா பதில் சொல்றதுக்கு முன்னாடியே வந்து விஜயா வந்து பதில் சொல்றாங்க, அவங்கெல்லாம் எதுக்கு இங்கே வந்து வரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே பாட்டி வந்து திட்டுறாங்க, அது என்ன ஒருத்தரை கூப்பிட்டு ஒருத்தரை கூப்பிடாம இருக்கிறது, ஏன் கூப்பிட்டுருந்தா எல்லா சம்மந்தியும் ஒன்றா தானே கூப்பிட்டுருக்கணும் அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து கேட்குறாங்க. ஆமாம், அவங்க இங்கே வந்து என்ன பண்ண போறாங்க, எல்லாத்தையும் பார்த்து நல்லா பொறாமப்படுவாங்க, வாயை பொளந்து நிற்பாங்க, அவங்கெல்லாம் இங்கே வராமல் இருக்கிறதே நல்லது தான், அவங்க இங்கே வந்து என்ன பொருளை வாங்க போறாங்க, அது ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்றாங்க. உடனே மீனாக்கு வந்து ரொம்ப கஷ்டமா போயிடுது, அவங்க எதுக்கு இங்கே வந்து பொறாமப்பட போறாங்க அப்படின்றாங்க. பின்ன முன்ன பின்ன இதெல்லாம் பார்த்துருந்தா தானே அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உடனே வந்து பாட்டி வந்து திட்டுறாங்க, முதல்ல எல்லா மருமகளையும் எல்லா சம்மந்தியும் ஒன்னா ஒரே மாதிரி மதிக்க பழகு, உன்னெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து திட்டுறாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ருதியோட அம்மா வந்துட்டு வேலை பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு சென்ட்ரலைஸ்டு ஏசிக்கு இதை நல்லா ஹால்லேயே மாட்டலாம் இல்லை, வேறு எதுவும் இதுக்காக வந்து தனியாக எதுவும் போட தேவையில்ல அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. அதை பார்த்துட்டு மனோஜ்க்கும் ரோகிணிக்கும் பயங்கர ஹாப்பி ஆகிடுது. இது ஒன்றரை லட்ச ரூபாய் ஆகும் ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு மனோஜ். உடனே வந்து அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பில் பண்ண சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே அங்கே இருக்கிற எம்ப்ளாயி கூப்பிட்டு பில் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீனா வந்து அண்ணாமலைகிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே வந்தால் இது மாதிரி அவமானம்லாம் நடக்கும் தான் மாமா, எங்கள் வீட்டில் நான் யாரையுமே கூப்பிடல அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல விடுமா, விஜயா பேசுறது என்ன புதுசாக, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து முத்து வந்து வராரு. முத்து வந்துட்டு ஏன் மீனா டல்லாக இருக்கு அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீ ஏதோ மிக்சி கேட்டுட்டு இருந்தியே, அந்த பக்கம் இருக்கு வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீ மீனா வந்து எல்லா மிக்சியோட ரேட்டையும் பார்த்துட்டு அதில் எது அவங்களுக்கு தேவையாக இருக்குமோ அதை வந்து பார்த்துட்டு ரேட்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு மிக்சியை வந்து எடுத்துகிட்டு வராங்க. அப்போ வந்து விஜயாவும் பார்வதியும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நில்லு நில்லு நீ எங்கே போகிற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லத்த வீட்டுக்கு வந்து மிக்சி வாங்கலான்னு சொல்லிட்டு மிக்சி வந்து பில் போட எடுத்துகிட்டு போகிறேன், காசு கொடுக்கணும்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க மீனா. அப்படியா, எங்க எவ்வளோக்கு வந்து வாங்கியிருக்க காட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய பொருளை வாங்கிட்ட, இந்த பொருளை நீ வந்து வாங்கி தான் என் பிள்ளைக்கு வந்து கல்லா நிரம்ப போகுதா? அங்கே பாரு ஸ்ருதியோட அம்மா வந்து ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஏசி வாங்கியிருக்காங்க, முதல்ல அவங்க பில்லை போடட்டும் அதுக்கப்புறம் நீ போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து திட்டிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மீனாக்கு முகமே வாடி போயிடுது. ஆமாம் மீனா, இதெல்லாம் வந்து நம்ம வாங்கினால நிறையாதுல்ல, அவங்க வாங்கினா தானே நிறையும், நீ ஒன்றும் கவலைப்படாத மீனா, பேசாம இரு அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் மீனா வந்து சொல்கிறாங்க, ஏங்க அவங்க இன்னைக்கு தான் கடை திறந்திருக்காங்க, நீங்கள் எதுவும் பேசாதீங்க, பிரச்சனை பண்ணாதீங்கன்றாங்க. யார் இப்போ யார் பிரச்சனை பண்ணுறாங்க, நானா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன், தேவையில்லாமல் உன்னை இறக்கி வச்சு எங்கள் அம்மா தான் எதையாவது சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து திட்டுறாங்க. அப்போ வந்து ஸ்ருதி வராங்க. பாட்டி வந்து கேட்குறாங்க, ஸ்ருதி நீ என்னம்மா வாங்கின அப்படின்னதும், எனக்கு ஒரு ஹேர் ட்ரையர் தேவைப்பட்டது பாட்டி, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஓப்பனிங் வந்திருக்கோம், ஏதாவது வாங்கணும்ல, அதனால தான் நான் இதை எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே வந்துட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க, மீனா ஸ்ருதி நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடை முதலாளி வந்துட்டு அந்த கடையோட டாக்குமெண்ட்டு சாவி இது எல்லாத்தையும் வந்து மனோஜ்ட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாமே எங்கள் ஆன்ட்டி தான், எங்கள் ஆன்ட்டி கையிலேயே கொடுத்துடுங்க அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து ஒரு பெரிய ஐஸாக தூக்கி விஜயா தலையில் வந்து வச்சிடுறாங்க. உடனே விஜயாக்கும் ரொம்ப அப்படியே பெருமையாகி போயிடுது. அப்போ வந்து அந்த பழைய முதலாளி வந்து சொல்லிட்டு தான் போகிறாங்க, அவங்க எம்ப்ளாயர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு இப்போல்லாம் இவங்கெல்லாம் வந்து கடை ஆரம்பத்துலேருந்தே இருந்தவங்க, இவங்களுக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம், ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாரையும் வந்து இவங்களுக்கு வந்து தெரியும், அதனால இவங்களை நீங்கள் கூடயே வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போதைக்கு மனோஜ் வந்து சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ருதியோட அம்மா வந்து பில் போட்டு போகிறாங்களா. உடனே பாட்டி வந்துட்டு வந்து ஸ்ருதியும் மீனாவையும் வந்து பில் போட சொல்கிறாங்க. மீனா முதல்ல நீ வந்து பில் போடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இந்த மனோஜ் சொல்கிறாரு, அதான் ஸ்ருதி வந்து வாங்க நிற்கிறாங்கல்ல, அவங்க பில் போடட்டும் அப்படின்றாங்க. முடியாது, மீனா தான் போடணும். அவள் வா அவள் வந்து அவள் கையால் கட்டுற பூமாலை எல்லாமே கடவுளோடுக்கு வந்து போய் சேருது. அப்போ கடவுளோட ஆசை அவளுக்கு நல்லா பரிபூர்ணமாக இருக்கும். அவன் வந்து நம்ம வீட்டு மகாலட்சுமி, அவள் கையில் வந்து நீ வியாபாரத்தை தொடங்க பாரு, இதை மொதல் வியாபாரமாக நினச்சி பண்ணு, உன் கடை பாரு சூப்பராக வரும் அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. அத்தை என்னத்தை இது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜயா நீ பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனா வந்து காசு கொடுக்குறாங்க. இந்த மனோஜ் வந்து கை நீட்டி வாங்கவே மாட்டேன்றாங்க. விஜயாவோட முகத்தையே பார்த்துட்டு இருக்காரு. அப்புறம் பாட்டி திட்டினதுக்கப்புறம் மனோஜ் வந்து கஷ்டப்பட்டு அந்த காசை வாங்கிட்டு பில்லை போட்டு தராரு. அதுக்கப்புறம் பாட்டி வந்து இந்த பக்கம் விஜயாவை கூட்டிகிட்டு வந்து நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நானும் பார்த்துட்டே இருக்கேன், எல்லார் முன்னாடியும் மீனாவை வந்து அப்படி ரொம்ப கேவலமாக இலக்காரமாக வந்து பேசிகிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில்? எத்தனை தடவை சொன்னாலும் மூணு மருமகளையும் ஒரே மாதிரி வந்து நீ நடத்தவே மாட்டியா? எனக்கு நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான வேலை இருக்குது, ஊருக்கு போக வேண்டியது இருக்குது, இல்லைன்னா உன்னை இங்கேருந்து உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். நானும் பார்த்துட்டே இருக்கேன் விஜயா, நீ வந்து இந்த மாதிரி மீனாவை எல்லார்கிட்டையும் விட்டு கொடுத்து பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரி கிடையாது. என்ன அப்படின்னா பணக்கார மருமகன்னா என்ன அப்படி உனக்கு வந்து வசதியாக போயிடுச்சு, மீனா வந்து அவ்வளோ இலக்காரமாக போயிடுச்சா? அவள் தான் நம்ம வீட்டுக்கு முதல்ல வந்தவ, அவள் வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் எவ்வளவோ நல்லது நடந்திருக்கு, நீ வந்து அதெல்லாம் புரிஞ்சுக்காம தேவையில்லாம மீனாவை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு இருந்தேன்னு வை, நடக்கிறதே வேற. கொஞ்சம் அடக்கி ஒழுங்கா இருக்க பாரு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி பாட்டி நல்லா பிடிச்சி திட்டி விட்டுறாங்க விஜயாவை. அத்தை இல்லத்த நான் அப்படியெல்லாம் சொல்லலத்த அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீ எப்படி எப்போ பேசுவன்றது எனக்கு எல்லாமே நல்லா தெரியும், இனிமேல் இந்த மாதிரி பேசுகிற வேலை வச்சுக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு நல்லா திட்டி விட்டுறாங்க. ஒரு வழியாக ஓப்பனிங் அப்பயே இவ்வளோ பஞ்சாயத்து நடந்து முடிஞ்சிருச்சு. இதை விட பெரிய கூத்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜயா வந்து அந்த பக்கம் போனதுக்கப்புறம் ரோகிணி கிட்ட வந்து அவங்க ஃப்ரெண்டு வித்யா வேற வந்து சொல்கிறாங்க, பயங்கரமான ஆளாக இருக்கடி, உன்னோட க்ரைம் ரேட் வந்து ஏறிட்டே போகுது, உங்கள் மாமனாரோட காசில் வந்து கடையை திறந்துட்டு அதை உங்கள் அப்பா கொடுத்த காசுன்னு வேற நீ வந்து சொல்லி வச்சிருக்க, இதெல்லாம் ரொம்ப அநியாயம், இதெல்லாம் எப்போ வந்து இவங்களுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான் உன் கதை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஏன் முதல்ல கூ எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லிடுறியா, போ முதல்ல போய் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி வந்து திட்டி விட்டுறாங்க ரோகிணி வித்யாவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லால் உட்காந்துட்டு காசு எண்ணிட்டு இருக்காரு மனோஜ். அதை பார்த்து பெருமையாக வராங்க ரோகிணி. உன்னை இந்த மாதிரி பார்க்கணுன்னு தான் மனோஜ் நான் வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், கடையை வந்து மேலே மேலே நல்லா டெவலப் பண்ணும் சரியா அப்படின்னு சொல்லி சொன்னது, அதுக்கு நான் நிறைய ஐடியா வச்சுருக்கேன், ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிடுறாரு. அவங்க ஒரு அஞ்சு பேர் வராங்க, எக்ஸ்பீரியன்ஸ்டு ஸ்டாஃப். அப்புறம் வந்து நீங்கள் எல்லாருமே கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் சார் கடையை இப்பயே சாத்த போகிறீங்களா, அப்போ நாளைக்கு காலையில் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காலையில் ஃபஸ்ட்டு வரீங்களா, இனிமேல் நீங்கள் வரவே தேவையில்ல, உங்கள் எல்லாரையும் நான் வேலையிலேருந்து தூக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அவங்களாம் ஷாக் ஆயிடுறாங்க, என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி வயசானவங்களே யாருமே தேவையில்ல, எனக்கு யங்ஸ்டர்ஸ் தான் வேணும், அவங்க தான் சுறுசுறுன்னு வேலை பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்கள்லாம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஒரு ஆறு ஏழு பேர் புது ஸ்டாஃப்ஸ் வந்து இருக்காங்க. அவங்க எல்லாரையும் உங்களை நான் இப்போலேருந்து அப்பாயிண்ட் பண்ணுறேன், நீங்கள் போய் வேலையை பாருங்கன்னு அனுப்பிடுறாங்க. நீங்கள் எல்லாம் வெளியில் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
சார் நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, என்ன சார் கருவேப்பிலையை தூக்கி போடுற மாதிரி எங்களை தூக்கி போடுறீங்க, எங்கள் பழைய முதலாளி எங்களை எவ்வளோ தங்கமாக பார்த்துக்கிட்டாரு தெரியுமா அப்படின்னதும் இப்போ நான் தான் முதலாளி அம்மா நீங்களாவது சொல்லுங்கம்மா அப்படின்றாங்க. இப்போ அவர் தாங்க முதலாளி, நான்லாம் எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லைன்ற மாதிரி ரோகிணியும் வந்து சொல்லிடுறாங்க. நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்ல, என்ன பிரச்சனை பண்ணலான்னு பார்க்குறீங்களா, இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது, உங்களுக்கு இங்கே வேலை இல்லைன்னா இல்லை அவ்வளோதான், கிளம்பிட்டே இருங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அதில் ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, ஆமாப்பா இப்போ இவர் தானே முதலாளி, இவர் சொல்கிறத நம்ம கேட்டு தானே ஆகணும், சரி வாங்க போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து வெளியில் வந்துட்டு திட்டுறாங்க. என்ன இந்த பையன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதும் வேகமாக முன்னேறணும்னு பார்க்குறான். இந்த வேகம்லாம் இவனை எங்கே கொண்டு போய் நிப்பாட்ட போது நம்ம பார்க்க தானே போகிறோம், சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் கிளம்பிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வேலை செஞ்சுட்டு வந்ததுக்கே மனோஜ் வந்து பயங்கர டயர்டாகி வராரு. என்ன மனோஜ் அதுக்குள்ளார டயர்டாயிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் காலையிலேருந்து வேலை பார்த்துருக்கல, முதல்ல போய் தூங்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா விஜயா வந்து இருங்க இருங்க வந்துட்டிங்களா, ஊர் கண்ணே உங்கள் மேலே தான் பட்டிருக்கோம், நான் ஃபஸ்ட்டு ஆரத்தி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு ஆரத்தி எடுக்க உள்ளே போகிறாங்க. ரொம்ப டயர்டாக இருக்குது தூங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோட வந்து தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மணி ஆயிடுச்சு, இந்த மனோஜ் இன்னும் கடை திறக்க போலையே அப்படிங்கும்போது அதெல்லாம் இந்நேரம் ரெடியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து போய் பார்த்தா மனோஜ் நல்லா கவுந்தடிச்சு படுத்துட்டு இருக்காரு. ரோகிணி எழுப்பிட்டு இருக்காங்க. எழுப்ப எழுப்ப எந்திரிக்கவே மாட்டேன்றாரு. உடனே சத்தம் கேட்டுட்டு முத்து வந்து வர்றாரு. என்ன நடக்குதுங்க அப்படின்னதும் மீனா வந்து சொல்கிறாங்க, ஏங்க அவங்க அண்ணன் இன்னும் எந்திரிக்கவே இல்லை, அதான் எல்லாம் சேர்ந்து எழுப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்தா விஜயா வந்து கண்ணே மணியே எந்திரிப்பா போய் கடாயை திறக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு விஜயா வந்து மனோஜை கொஞ்சம் கொஞ்சம் எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு எபிசோடோட இன்னைக்கு வந்து முடிச்சிருக்காங்க. இனி நாளைக்கு என்ன கூத்தெல்லாம் மனோஜ் பண்ண போறாரு, இந்த கடையும் அவர் வந்து பண்றதெல்லாம் பார்த்தா உருப்படியாக வச்சிருக்கிற மாதிரி தெரியல, என்னதான் நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி தான் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.